இப்படி தெரியாத ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டேனே, யார்கிட்ட காசு கேட்கறதுன்னு தெரியலையே. சுத்திலும் காடா இருக்கு, எங்க போய் கேட்கறது, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியலையே. இருந்த காசையும் தொலைச்சு விட்டேன். கடவுளே, கண்ணு இல்லையா உனக்கு? இப்படி ஆள் இல்லாத காட்டுல வந்து என்ன விட்டியே. அப்ப எங்க போறது, யார்கிட்ட கேட்கறது? ஐயா ஐயா ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணுங்கய்யா, கொஞ்சம் ஒரு உதவி மட்டும் பண்ணீங்கய்யா. வெளியூருக்கு வந்து என் காசை தொலைச்சிட்டியா, காசு இல்லையா, கொஞ்சம் உதவி மட்டும் பண்ணீங்கன்னா ஊருக்கு போய் உங்க காசு போட்டு விட்டுருவேன்யா.
இது வெளியூர்ல இருந்து வந்தியா? யாரு நீ? வெள்ளையும் சொல்லியுமா கிளம்பி வந்துடுறீங்க. ஆகும்னா பொழுதுனிக்கு இதே பொழப்பையா உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம்? டெய்லி ரெண்டுல இருந்து மூணு பேர் இதே மாதிரி கிளம்பி வந்துடுறீங்க. ஏன்டா உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதடா? இதே தான் வேலையாடா உங்களுக்குலாம்? யாரா நீங்களா? எங்க இருந்துடா வரீங்க? ஆ, ஆளுங்களை பாரு, வெள்ளை சட்டை பச்சை வச்சுக்கிட்டு கிளம்பி வந்துட்டானுங்க. வழி விடியா முதல்ல, விடியா முதல்ல,
ஐயா ஐயா, கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா, கொஞ்சம் காசு கொடுங்க ஐயா.
ஏ வழி விடியா.
உழைத்தவன் என்னப்பன், இந்த மண் வாழ வேண்டும் என்று உழைத்தவன் என்னுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார். சீமானுக்குத்தான் அவருக்கு விழா எடுப்பார்கள், நூற்றாண்டு கொண்டாடுவார்கள், நூறு நாட்களுக்கு கூட கொண்டாடுவார்கள்.
ஐயா.
சொல்லுங்கய்யா, என்ன வேணும்? சொல்லுங்க சொல்லுங்கய்யா.
இல்லைய்யா, நான் தஞ்சாவூர்லேருந்து வந்தேன்யா.
சரிங்க.
அந்த இடத்துல வந்து காசை தொலைச்சிட்டேன்யா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாருமே உதவ மாட்டேங்கிறாங்க. நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு காசு போட்டு விட்ருவேன் உங்களுக்கு அக்கௌண்ட்டில்.
சாப்பிட்டீங்களாய்யா?
இல்லைங்க, சாப்பிட்லையா. ரொம்ப நேரமாக இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் காடாக இருக்குது, யாருமே உதவ மாட்டேங்கிறாங்கய்யா.
ஆ. சரிங்க சரிங்க.
உங்களால் ஒத்த ஒருத்தவாடியா நமக்கு.
தஞ்சாவூர்ல எங்க? சரிங்க. சரி, இதை வச்சுட்டு நீங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா உங்களுக்கு.
போங்க, நல்லபடியா போங்க. பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ம், சரிங்க, ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு.
சரிங்களாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விட்டுருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
யாருமே உதவ இல்லையா அதனால.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, பார்த்து பத்திரமா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லையா, யாருமே காசு தரல, நீங்க யாருன்னே தெரியல, எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
முதல்ல
நல்லபடியா ஊருக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துக்கலாம் விடுங்க.
கண்டிப்பா உங்களை மறக்க மாட்டேன்யா. ரொம்ப நன்றியா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரிங்க.
போயிட்டு வரேன்யா உங்களுக்கு.
ம் சரிங்க. ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
ஐயா சொல்லுங்க.
வாங்க, இல்லைன்னா நான் பஸ் ஸ்டாப்லயே நானே இறக்கி விட்டுறேன், வாங்க. உட்காருங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வாங்க உட்காருங்க, பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுறேன். வாங்க, ஏறி உட்காருங்க.